ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஜாதகத்தில் அதிசயங்கள் அதிர்ஷ்டங்கள் செய்யும் கிரகங்கள், இந்த தலைப்பில் தான் நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஜாதகம் வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து ஜாதகம் பார்க்குறாருன்னா நம்ம அந்த ஜாதகத்தில் ஒன்றாம் கட்டத்துலேருந்து 12 கட்டம், மொத்தம் 12 இந்த கட்டங்களை ஆராய்ச்சி பண்ணுறோம். இப்போ முதல் கட்டத்தை லக்னம் எடுத்துக்கிறோம், ஜாதகர் எப்படி இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம். அதே போல் ரெண்டாம் இடம் வருமானம், குடும்பம், இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். மூணாம் இடத்தை பார்த்து அவருடைய சகோதர ஸ்தானம், அதே போல் அவருடைய முயற்சி ஸ்தானம், இதெல்லாம் பார்க்குறோம். நாலாம் இடம்னா அவருடைய வீடு, வாகன யோகம், கல்வி நிலை, இதெல்லாம் பார்க்குறோம். அஞ்சாம் இடங்கிறது உயர்கல்வி, குலதெய்வம், அவங்க பூர்வீகம், இதெல்லாம் பார்க்குறோம். ஆறாம் இடத்துல அவங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்கா, அப்படி நோயெல்லாம் இருக்கான்னு பார்க்குறோம். ஏழாம் இடத்துக்கு நம்ம திருமணம் விஷயங்களை அதில் பார்த்துட்றோம். அதுக்கடுத்து எட்டாம் இடம்னா அவருக்கு மறைமுகமாக வரக்கூடிய நல்லது கெட்டதை பார்க்குறோம். ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானமாக பார்த்துட்றோம். 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானமாக பார்த்துட்றோம். 11ஆம் இடத்தை அவருக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அபரிதமான செல்வம், லாபகரமான விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அதே போல் 12ஆம் இடங்கிறது நிம்மதி, அவருடைய திருப்தியெல்லாம் எப்படி இருக்கும், வாழ்க்கை கடைசியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சு பார்க்குறோம். இப்போ ஜாதகத்தை நம்ம இப்படி பார்க்கும்போது இந்த 12 கட்டமும் ஒருத்தருக்கு வந்து நல்லா அமைஞ்சிறது. ஏதாவது குறைபாடு குறைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் இதிலே வந்து மிக அளவுக்கு பாதிக்கப்படுறது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடம் வருமானம் பாதிக்கப்படுறது. பொதுவாக தொழில் பாதிச்சிட்டாலே அவருக்கு வருமானங்கிறது பாதிக்கப்படும். அந்த மாதிரி இந்த தொழில், வருமானம் இதெல்லாம் பாதிக்கப்பட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே லைஃபே வந்து அவர் ரொம்ப சிரமப்பட்டு நடத்திக்கிட்டு வாழ்க்கையை வந்து எப்படியாவது ஓட்டணும், கஷ்டங்களோடு எப்படியாவது ஓட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை நிலை, நல்ல வருமானம், நல்ல தொழில் அமையும், நல்ல வேலையோ அல்லது தொழில் செய்கிறதுலையோ நல்ல வருமானம்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது ஒரு சிலருக்கு வந்து இந்த பாதிப்பு இருக்குல்ல, இந்த பாதிப்புகள்லாம் வந்து சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பரிகாரங்கள் செய்கிறோம். இந்த பரிகாரங்கள் எப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்னா, நம்ம சுற்றி வளைச்சு நிறைய விஷயங்கள் செய்கிறோம். அதில் தான் நிறைய பேருக்கு வந்து அந்த பரிகாரத்துக்கான பலன் வந்து கிடைக்காம இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பதிவுகளில் நான் அதிகம் பேசுகிறது வந்து கிரகங்களை பற்றி பேசுவேன். ஏன்னா கிரகங்கள் வந்து இப்போ ஜாதகங்கள்ல ரொம்ப முக்கியமானது. அப்போ நட்சத்திரங்கள் பெருசு இல்லையா? அதே போல் நம்ம வழிபாடு செய்கிறது எந்த தெய்வம் இதெல்லாம் பார்த்து செய்கிறோமே அதெல்லாம் பெருசு இல்லையா அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்த வரையும் நீங்கள் எங்கே சுற்றி வந்தாலும் கிரகங்கள்கிட்ட தான் வரணும். இப்போ நட்சத்திரங்கள்லாம் நம்ம சொல்கிறோம், நட்சத்திரங்கள் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு என்ன இருக்கும்? இப்போ 27 நட்சத்திரமும் 9 கிரகத்துக்குள்ளே அடங்கிரும். இப்போ நம்ம வந்து சூரியனோட நட்சத்திரம் எடுத்துக்கலாமே, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தை நம்ம வந்து எப்படி சொல்கிறோன்னா ஒரு கிரகத்தோட நட்சத்திரம் தான் சொல்லுவோம், சூரியனோட நட்சத்திரம் சொல்லுவோம். இதே மாதிரி ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இதை வந்து நம்ம சந்திரன்ங்கிற கிரகத்தை வச்சு தான் சொல்கிறோம், சந்திரனோட நட்சத்திரம் அப்படின்ட்டு. இப்படி 27 நட்சத்திரமும் 9 கிரகத்துக்குள்ளே வந்துடுது. இதுக்கடுத்து நம்ம ஜாதகத்தில் பாதிப்பு வந்துட்டால் நம்ம என்ன செய்கிறோம்? எல்லோரும் கோயிலுக்கு போகிறோம், கோயிலில் போய் சாமிகிட்ட வேண்டிக்கிறோம். இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் இந்த பதிவில் சொல்ல வரேன். எல்லோரும் கோயிலுக்கு போகிறோம், எல்லோரும் செய்கிறோம், ஓகே. ஆனால் பலன் கிடைக்குதா அப்படின்னா பலன் கிடைக்காம தான் நிறைய பேர் இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிறதும் கிடையாது. கஷ்டத்தோடு திரும்ப திரும்ப அவங்களுடைய அந்த பலன்கள் இல்லாத வழிபாடை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஜாதகம் நம்ம பார்த்தோம்னா ஒருத்தருக்கு பலன் தரக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்க்கணும். அந்த கிரகங்களுக்கு உரிய கடவுளை அவங்க போய் கும்பிட்டாதான் அவங்களுக்கு அந்த ஜாதகத்துக்கான பலன் கிடச்சி அந்த ஜாதகர் வந்து நல்லா இருப்பார். அப்போ தான் வந்து அவங்களுக்கு பாதிப்புகள் கொஞ்சம் குறைஞ்சி அவங்க வந்து வாழ்க்கை நிலையை வந்து சரியாக கொண்டு போக முடியும். அப்படி இருக்கும்போது எல்லாரும் நானும் கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலுக்கு போகிறேன். இப்போ எல்லாம் கோயில் ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி ஆயிடுச்சு. எல்லோரும் குரூப் குரூப்பாக நிறைய எந்த கோயிலுக்கு வேணாலும் எங்கே வேணாலும் போயிட்டு வராங்க. ஆனால் அதில் வந்து நிறைய தவறான விஷயம் இருக்குது. அது நான் இந்த பதிவிட்டே பேசும்போது சொல்லிட்டு வரேன். அது உங்களுக்கு ஓரளவுக்காவது புரிஞ்சால் தான் நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்படாமல் இருக்க முடியும். ஏன்னா நான் வந்து தெளிவாக இந்த பதிவில் சொல்கிறேன். இதில் வந்து சமஸ்கிருத வார்த்தையெல்லாம் நான் எதுவும் சொல்லலை, தெளிவாக தமிழில் அழகாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இதையும் புரிஞ்சுக்க முடியலன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய கஷ்டங்கள் வந்து விலகும், கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் விலகி கொஞ்சம் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம்னு சொல்கிறேன். ஆனால் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா கஷ்டங்கள் விலகிறதோட நம்ம கோடீஸ்வரன் ஆயிடணும், நம்ம குபேரனாக மாறிடணும், சாமி கும்பிட்டா, எந்த சாமி கும்பிட்டா, ஜாதகம் பார்த்து கும்பிட்டா உடனே எல்லாம் கிடச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. முதல்ல நீங்கள் அடிப்படை விஷயங்களுக்கு மாறணும். அடிப்படை விஷயங்களில் கஷ்டப்பட்டுட்டு ஒரு வாடகை வீட்டில் இருக்கார், அவர் சொந்த வீடு வாங்கலாம். அதே போல் ஒரு சாதாரண வேலையில் செஞ்சு வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்கவர் கொஞ்சம் கூடுதலாக வருமானம் அவருக்கு கிடைக்கும். இப்போ வேலையே இல்லாமல் இருக்கவருக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்ய முடியாமல் இருக்கிறவங்களுக்கு தொழில் வந்து அமையும். இதெல்லாம் வந்து கிரகங்கள் வந்து செய்யக்கூடிய அற்புதங்கள். இதை தான் நான் வந்து சொல்கிறேன். அதிசயங்களையும் செய்யும், அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதை வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்துக்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா அப்போ நீங்கள் பழையபடி ஜாதகத்துக்கு தான் வரணும். ஜாதகத்தில் இப்போ லக்னம் சரியில்லைன்னா அந்த ஜாதகர் என்ன செஞ்சாலும் அதில் அவருக்கு தடை தான், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பார். ரெண்டாம் இடம் பாதிச்சிருச்சு, கட்டத்தில் வருமானம் தனஸ்தானம் பாதிச்சிருச்சுன்னா அவர் வருமானத்தில் அவர் ஒன்றும் பண்ண முடியாது, கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பார். அதுக்கு நம்ம காப்பாற்றிக்கிறதுனா தான் கிரகங்களை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கான வழிகள் நான் நிறைய சொல்லி கொடுக்குறேன். இப்போ நாலாம் இடம் பாதிச்சிருச்சு அப்படின்னா அவருக்கு வீடு, வாகனம் இதெல்லாம் அமைகிறது ரொம்ப கஷ்டம்தான். அதே போல் பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா அவருக்கு வந்து தொழில், வியாபாரம் இதெல்லாம் பிரச்சனையாக தான் இருக்கும். இதே போல் 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா திருமண வாழ்க்கை அவருக்கு சரியாக அமையாமல் போகும். அதே போல் அவருக்கு 12ஆம் இடம் எல்லோரும் விரயஸ்தானம் வாங்கினா அப்படி சொல்ல மாட்டேன், திருப்தி தரக்கூடியது, நிம்மதியை தரக்கூடியது தான் அந்த இது 12ஆம் இடம். அந்த இடம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா அவங்களுக்கு எதுலேயுமே திருப்தி இருக்காது, நிம்மதி இல்லாமல் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வந்து கட்டங்கள்லாம் இங்கே பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இதில் இருந்தெல்லாம் யாரும் தப்பவே முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அப்போதைக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு அந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடணும்னா இந்த மாதிரி ஜாதகத்தில் நம்மளுக்கு சாதகமாக இருக்கிற விஷயங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும், அதை பயன்படுத்த தெரியணும். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் நம்ம வந்து நட்சத்திர தாரை மூலமாகவும் பயன்படுத்தலாம். இப்போ சம்பத்து தாரையை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வருமானத்துக்கு வழி கிடச்சிரும். இதெல்லாம் பயன்படுத்தினா கிடைக்காத, கிடைக்குமா அப்படின்னு முதல்ல நம்பிக்கை இல்லாமல் தான் அதிகம் பேர் இருக்காங்க. அது பயன்படுத்தினா கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வெவ்வேறு பலன் இருக்குது, அது செய்யலாம். அதுக்கடுத்து கர்ணநாதன் இருக்கார். அதுக்கடுத்து ஜாதகத்தில் யோகர்னு ஒருத்தர் இருக்கார். அது யோகர்னால் சில பேர் என்னென்னா இந்த 5ஆம் இடம் 9ஆம் இடம் கிரகத்தை வந்து யோகம்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. அது நாம யோகம்னு ஒன்று இருக்கும். அந்த நாம யோகத்தில் ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதிலிருந்து அவருக்கு யோகி யார், அபயோகி யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அவயோகியை விட்டுட்டு யோகரை நம்ம பயன்படுத்தணும். இப்படி ஜாதகத்தில் சில விஷயங்கள் வந்து நம்ம சரியாக பயன்படுத்தினாதான் அப்போ அந்த ஜாதகருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அவருக்கு விடுபட்டு அவரும் ஒரு சராசரி வாழ்க்கைக்கு வருவார். அந்த சராசரி வாழ்க்கையை வந்து வரும்போது அவருடைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே ஓரளவுக்கு சமநிலையில் போயிட்டுருக்கும். அவருக்கு கஷ்டங்கள் இருக்காது. ஆனால் நிறைய பேர் வந்து ஜாதகத்தில் ஏதோ மந்திரம் செய்கிறதுன்னு நினச்சிட்றாங்க. மாயாஜாலம் மாதிரி ஜாதகத்தில் உள்ள இதை கண்டுபிடிச்சி நம்ம செஞ்சுட்டா அப்படியே மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த வளர்ச்சியும் இருக்கும். அது ஒரு சிலருக்கு கொடுப்பினை. அந்த ஜாதக கட்டங்கள்லாம் சரியாக இருக்கும்போது அவருக்கு மிகப்பெரிய யோகத்தை தான் கொடுக்கும். அதே போல் இது செய்யாமல் இருந்தால் தொடர்ந்து கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. நல்லா இருக்கவங்களுக்கு நான் சொல்ல வரல, ரொம்ப கஷ்டத்தில் ஏதாவது பிரச்சனையோடு இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா 12 கட்டமே யாருக்கும் சரியாக இருக்கிறது இல்லை. பொதுவாக 12 கட்டத்தில் எப்படியும் வந்து பாதிக்கு மேலே வந்து சரியில்லாமல் தான் நிறைய பேருக்கு இருக்குது. அதில் ஒரு சில கட்டங்கள் தான் நல்லா இருக்குது. அது அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஜாதக கட்டங்களில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கிரகங்களை தான் பயன்படுத்த முடியும். நீங்கள் நட்சத்திரங்கள்னால் நட்சத்திரங்கள் நேராக பார்த்து வானத்தில் இருக்க நட்சத்திரங்களை நம்ம வந்து கும்பிட முடியாது. அதே போல் அந்த கிரகங்கள்னால் நம்ம எப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒருத்தர் வந்து ஒரு ஜென்ம நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்க முடியும். அதிலிருந்து அவருக்கு தாராபலன் பார்க்கும்போது சாதகமான நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. 27 நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரங்களை அவர் பயன்படுத்தலாம். அதுக்கும் கிரகங்கள்கிட்ட தான் வரணும். அது கடைசியில் கிரகங்கள் தான் இருக்கும். இப்போ சாமி, கடவுள், கோயில் இதெல்லாம் சொல்கிறதுலாம் அங்கே கூட கிரகங்கள் தான். கிரகங்களை வச்சு தான் இங்கே சாமிகளே இருக்கும் கோயிலில். இங்கே தான் நிறைய பேர் தப்பு செய்கிறது. இந்த கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க, ஆனால் இவங்களுக்கு சாதகம் இல்லாத கிரகங்களோட கோயில்களுக்கு போகும்போது பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாதகமான அந்த கிரகங்களுக்குரிய கோயில்கள் எல்லா கோயிலுமே கிரகங்களை வச்சு தான் இருக்கும். இப்போ சிவன்னா வந்து சூரியனோட ஆதிக்கம் இருக்கும், அம்பாள்னா சந்திரனோட ஆதிக்கம் இருக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இன்னும் பல வகையில் இருக்குது. ஆனால் பொதுவாக காமனாக உள்ளதெல்லாம் சம்பந்தமே இல்லாமல் எல்லோரும் கும்பிட ஆரம்பித்தாங்கன்னா அதுக்கு பலன்னு வந்து பலன் கிடைக்கிறதோட பாதிப்பு தான் அதிகமாக கிடைக்குது. இது வந்து எல்லோரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சரியான கடவுளை கும்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து சரியான வழி கிடைக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம இப்போ எல்லாத்துலேயும் நம்ம ஒரு ஃபோன் நம்பரை பயன்படுத்துகிறோம். நம்மளுக்கு ஆதார் நம்பர், பல வகையில் நம்ம அக்கௌண்ட் நம்பரு, எது ஏதோ நம்பர் தான் பயன்படுத்துகிறோம். இந்த நம்பர்லாம் கிரகங்கள் தான். எதுவுமே கிரகங்கள் இல்லாத எதுவுமே கிடையாது. இந்த நம்பர்லாம் கிரகங்கள் தான். இப்போ கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அங்கே நம்பராகவும் அதை கோயிலையும் பார்க்கலாம், கிரகங்களாகவும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுறீங்க, அதில் வந்து சரியான நம்பரை போட்டால் தான் உங்களுக்கு சரியான பலன் கிடைக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு நம்பர் நீங்கள் தப்பு பண்ணால் கூட அந்த இது போகாது, கால் போகாது. அதே போல் நீங்கள் மொத்தமாக தப்பு பண்ணாலும் ஒரு நம்பர் தப்பு பண்ணாலும் அதுதான் நடக்கும், அது கால் போகாது. இது மாதிரி தான் நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதும். அங்கே உங்களுக்கு உரிய அந்த கிரகங்கள் அது கூட நம்பர் கூட வச்சுக்கலாம். ஒவ்வொரு இப்போ 1ன்னா சூரியன், 2ன்னா சந்திரன், 3ன்னா குரு, இப்படி எடுத்துக்கலாம். நிறைய அந்த மாதிரி 9 இதுக்கும் இது மாதிரி தான் நம்மளுக்கு கடவுள்களும் இருக்காங்க. உங்களுக்கு சாதகமான கோயில்களுக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பலன் வந்து கிடைக்கும். இப்போ ஃபோன் மாதிரி தான், செல்ஃபோன் மாதிரி தான். செல்ஃபோனை யூஸ் பண்ணும்போது நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது தப்பாக தான் உங்களுக்கு. அப்போ ஃபோனே தப்புன்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஃபோனு வந்து எல்லாம் எனக்கு வந்து ஃபோனே தப்பாக தான் இருக்குது, ஃபோன் ரிப்பேரும்பீங்க. ஏன்னா நீங்கள் போட்டது ராங் கார்டு, அதை விட்டுட்டு ஃபோன் தப்புங்க. அது மாதிரி உங்களுக்கு பலன் சொல்கிறவங்க பலன் சொல்கிறது தப்பாக சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடுவீங்க. ஏன்னா அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமான அந்த கிரகங்களை தெரிஞ்சுட்டு அதை வந்து நீங்கள் ஆன்மீக ரீதியாக பயன்படுத்தும் போது உங்களுக்கு பலவித நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து இந்த அளவுக்கு நான் அழகாக வந்து புரிய வச்சுருக்கேன். ஏன்னா இது நான் சமஸ்கிருதத்தில் சொல்ல, சாதாரண தமிழில் தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா சமஸ்கிருதம்னா ஏதோ ஒரு புரியாத பாஷைன்னு இல்லை, அது நம்ம வழக்கத்தில் உள்ளதான். உதாரணத்துக்கு ஒன்று நான் சொல்கிறேன்னு, கல்யாண பத்திரிக்கையில் பார்ப்பீங்க, ஜேஷ்டா குமாரன்னு போட்டிருப்பாங்க. ஜேஷ்டானா என்ன யாருக்குமே தெரியாது. ஜேஷ்டா குமாரன் அது ஏதோ ஒரு புகழ்ந்து போட்டிருக்காங்கன்னு அப்படி கிடையாது. ஜேஷ்டானா மூத்த பிள்ளைன்னு அர்த்தம். ஜேஷ்டா குமாரன்னா மூத்த மகன்னு அர்த்தம். ஏன் ஜேஷ்டானா மூத்த மகன்னா, ஜேஷ்டாங்கிறது கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரங்கிறது முதல் நட்சத்திரம். அது நம்ம பின்னால் தான் நம்மளுக்கு வந்து கேதுவோட அஸ்வினி வந்தது. முதல்ல இருந்தது வந்து கேட்டை நட்சத்திரம் தான். அதை தான் மூத்த நட்சத்திரம்பாங்க. அதை தான் வந்து பத்திரிகைகளை ஜேஷ்டா குமாரன்னு போடுவாங்க. இது மாதிரி புரியாத பாஷையை கூட நான் இங்கே வந்து பேசலை, ஈஸியான ஒரு தமிழில் தான் சொல்லியிருக்கேன். இந்த ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு சரியான கிரகங்களை தேர்ந்தெடுத்து அதுக்கான கடவுள்களை வேண்டுறது, உங்களுக்கு சாதகமான அந்த நட்சத்திரங்களுக்குள்ள கடவுள்களை வேண்டும்போது உங்கள் ஜாதகமும் அதிர்ஷ்டம் செய்யும். உங்களுக்கு வந்து அதிசயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாக நடக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.